உண்மையை அதிகம் நேசிக்க கற்றுக்கொள். உன்னை உனக்கே உணர்த்தும் ஒரு அற்புதமான ஆயுதம் அதுதான். எல்லா உறவுகளும் கண்ணாடி போலதான். உடையாதவரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். புரிதல் இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைத்தாலும் பயன் இல்லை. கேட்டு பெறப்படும் அன்பில் உண்மை இருக்காது. கேட்காமல் கொட்டப்படும் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. கடவுள் உங்களை சிரமத்தின் எல்லைக்கு கொண்டு சென்றாலும் நீங்கள் அவரை நம்புங்கள். ஏனெனில் இரண்டே விஷயங்கள் மட்டுமே நடக்கும். ஒன்று, அவர் காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுக் கொடுப்பார். உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதை நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுவாய். மனதில் ஆற்றல் அளப்பரியது. உனக்கென ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடு, அதை அடைய முயற்சி செய். பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மை சொல்லி மாட்டிக்கொள். ஏனெனில் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. நீண்ட தூரம் ஓடினால் மட்டுமே அதிக உயரத்தை தாண்ட முடியும். அது வாழ்க்கைக்கும் பொருந்தும். யாருட குறையும் பெரிதுபடுத்தாதே, மன அமைதி உனக்கு கிடைக்கும். அன்பை வெளிப்படுத்த யோசிக்காதே, கோபத்தை வெளிப்படுத்தும் முன் யோசி. உழைப்பின் மூலம் பெறப்படும் பொருளே நிலைக்கும், அதுவே ஒருவருக்கு உயர்வை தரும். பேராசை என்னும் பெருந்துன்பம் தொலைந்தால் இன்பம் இடைவிடாமல் வரும். ஒருவர் என்னதான் படித்தாலும் அவருடைய இயல்பான அறிவே மேல் நோக்கி நிற்கும். புத்தகத்தால் வரும் அறிவை விட அனுபவத்தால் கிடைக்கும் அறிவு மேலானது. யார் உன்னை கைவிட்டாலும் நீ செய்த தானமும் தர்மமும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. மற்றவர்களது துன்பத்தை பார்த்து மகிழ்ச்சி அடையாதே. அப்படி மகிழ்ச்சி அடைந்தால் அது பாவமாகும். நல்லதோ கெட்டதோ உனக்குரிய வினைப்பயனை அனுபவித்தே ஆக வேண்டும். நம்பிக்கையும் பொறுமையும் உள்ளவர்களின் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும். பணத்தை போல நேரமும் விலை மதிப்பு கொண்டது, அதை வீணாக்காதே. அறிவும் துணிவும் சேர்ந்ததுதான் தைரியம். போனதை நினைத்து வருந்தாதே, நடக்க இருப்பதை பற்றி யோசி. புதிய முயற்சி மேற்கொள்ளும் போது தவறு வருவது இயல்பு. அதை திருத்திக் கொண்டு முயற்சி செய், வாழ்வில் வெற்றி பெறுவாய். சூழ்நிலைக்கேற்ப சிந்தித்து முடிவெடுக்க உன்னை தயார்படுத்து, அது உன்னை காப்பாற்றும். மாற்றம் உன்னிடமே உள்ளது. வாழ்க்கையில் எல்லாம் எப்பொழுதும் ஒன்று போல் இருப்பதில்லை. காலம் மாற எல்லாம் மாறும். அதற்கு நம்மை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
உடைந்த இதயத்தை ஒட்ட வைக்க போராடுவதை விட உடையாமல் பார்த்துக் கொள்வதுதான் புத்திசாலித்தனம். கடந்த காலங்களை இனி உன்னால் மாற்றவோ மறைக்கவோ முடியாது. திருத்தி அமைக்கவோ அழிக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் எதிர்காலங்களை மாற்ற முடியும். இறுதியான முடிவினை உறுதியாக எடு. நீங்கள் நீங்களாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. நீங்கள் மற்றவர்களைப் போல வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். உனக்கு ஏற்படும் துன்பங்களுக்கு நீ மட்டும் பொறுப்பாக முடியாது என்பதை புரிந்து கொள். அனைத்திற்கும் காரணம் ஒன்று உள்ளது. அதனை காலம் உனக்கு சரியான நேரத்தில் வெளிப்படுத்தும். உன் மனதில் நீ சுத்தமாக இரு. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்கும் தெய்வம் அவர்களை உன்னை விட்டு விலக்கிவிடும். பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் காலம் தரும். சிந்தித்து செயல்படுங்கள். நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னிடம் உள்ள பணிவுதான் உன்னை ஒரு மனிதனாக உயர்த்தி காட்டும். உனது நிலை எது என்பதை முதலில் தெரிந்து கொள். அப்போதுதான் உன்னை திருத்திக் கொள்ளவும் பிறரினால் ஏற்படும் அவமானங்களை எதிர்கொள்ளவும் இயலும். எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்ற வார்த்தைகள் உனக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் உண்டு. உனது அறிவை கொண்டு வெற்றி பெற முயற்சி செய். உங்களுக்கு பிடிக்காத எதுவும் உங்களிடம் தங்காது, உங்களுடைய கஷ்டங்களும் தான். சில நேரம் நம் கண்ணீரை துடைக்க யாரையோ நாடுகிறோம், நம்மிடம் விரல்கள் இருப்பதை மறந்து. கஷ்டங்களை தருகிறேன் என்று கலங்காதே. காரணமின்றி நான் எதையும் செய்வதில்லை. நான் வகுத்த பாதையில்தான் உங்கள் பயணம். நம்பியவரை நான் ஒருபோதும் கைவிட்டதில்லை. ஏமாற்றும் போது ஒன்றை மட்டும் நினைவில் கொள், ஒரு நாள் நீயும் ஏமாற்றப்படுவாய். இதுவே நிதர்சனம். மண்ணில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் மனிதாபிமானம் உண்டு, மனிதர்களை தவிர. கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய். வார்த்தைகளால் விவரிக்க இயலாத சில வலிகளுக்கு என்றுமே புன்னகை மட்டுமே மருந்தாகிறது. உலகில் நிலை என்று ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்வின் பாடத்தை கற்றுத் தருபவையே. கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மன உடையும் என யோசிப்பதில்லை.
வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். ஒருவருடன் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் கூறுவதை அவர் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார்கள் என்பதை கவனித்து பேசுங்கள். நீ வாழ்கின்ற போதே உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிக் கொள். நீ தொலைந்து விடாமல் இருப்பதற்கு அல்ல, மற்றவர்கள் உன்னை மறந்து விடாமல் இருப்பதற்கு. காலம் இன்னும் முடியவில்லை, இனி கண்ணீர் விட தேவையும் இல்லை. காலச்சக்கரம் உன் பக்கம் சுழலும். அப்போது உனக்கு வழி கொடுத்த அனைவருக்கும் சிறு புன்னகையால் பதிலடி கொடு. விழுந்து விழுந்து சிரியுங்கள், அதில் தவறு ஏதும் இல்லை. ஆனால் விழுந்தவனை பார்த்து ஒருபோதும் சிரித்து விடாதீர்கள். விழுந்தால் ஏற்பட்ட காயத்தை விட உங்களின் சிரிப்பு அதிக காயத்தை கொடுத்துவிடும். நீங்கள் யாருக்குமே பிடிக்காதவர்களாய் மாறிப்போவதற்கு ஒரே காரணம் நீங்கள் நேர்மையாக இருக்கிறீர்கள் என்பதாக கூட இருக்கலாம். நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதே இல்லை. அதே போல் தரம் கெட்ட ஒருவனது கண்களுக்கு யாரும் நல்லவர்களாக தெரிவதில்லை. இன்பமோ துன்பமோ அனுபவிக்கப் போவது நீதான். எதுவாயினாலும் உனக்கென முடிவுகளை நீயே எடு. மற்றவர்களுக்கு உன்னை விமர்சிக்க தெரிந்த அளவுக்கு உன் நிலையில் இருந்து யோசிக்க தெரியாதா என்பதை நினைவில் வை. புதிதாக ஒன்று கிடைக்கப் போகிறது என்று பழகிய ஒன்றை வெறுத்து விடாதே. வரப்போவது உனக்கு வழியை தந்தால் இழந்ததை உன்னால் மீண்டும் அடைவது கடினம். நமக்கான மகிழ்ச்சிகளை வேறு ஒருவர் தருவார் என்று எதிர்பார்ப்பை உதறி தள்ளிவிட்டு தமக்கான மகிழ்ச்சியை தாமே உருவாக்கிக் கொள்பவர்கள் தான் நிறைவான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கையானது நல்லதும் அல்ல, மோசமானதும் அல்ல. உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கையை நல்லதாகவும் மோசமானதாகவும் மாற்றிக்கொள்வது நீதான் என்பதை உணர்ந்து கொள். அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும் நம்மை முட்டாளாக்குவது இல்லை. சிலர் மீது நாம் வைக்கும் கண்மூடித்தனமான நம்பிக்கை கூட நம்மை முட்டாளாக்கி விடுகிறது. தவறு செய்தவனை எத்தனை முறை வேண்டுமானாலும் மன்னித்து விடலாம். துரோகம் செய்தவனை மறந்து கூட மீண்டும் மன்னித்து விடாதே. உன் துரோகிக்கு இன்னொரு முறை மன்னிப்பு கொடுப்பது என்பது அவனின் துப்பாக்கிற்கு மற்றொரு தோட்டாவை நீயே போட்டு கொடுப்பது போன்றது. முகம் எது முகமூடியது என்று கூட தெரியாமல் பழகி கொண்டுதான் இருக்கிறோம் பல மனிதர்களிடம். விழுந்து எழு, அப்போதுதான் நீ கீழே விழுவதை பார்த்து ரசிக்க காத்திருந்தவன் யார், உன்னை தூக்கிவிட கை கொடுப்பவன் யார் என்று உனக்கே தெரியும். நமக்கானவர்கள் எப்போதும் நம்மை விட்டு விலகுவதில்லை. நம்மை விட்டு விலகியவர்கள் நமக்கானவர்கள் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சொந்தம் என்று சொல்லிக்கொண்டு 1000 பேர் வருவார்கள். கஷ்டம் என்று வந்தால் தான் தெரியும் இந்த 1000த்தில் எத்தனை பேர் உண்மையானவர்கள் என்று. உனக்கான மதிப்பு உன்னிடத்தில் மட்டுமே உண்டு. உன் மதிப்பை மற்றவர்களிடத்தில் தேடியும் பிறரிடம் நிரூபிக்க போராடியும் உன் நிம்மதியை இழந்து விடாதே. கோபத்தில் நிதானமும், குழப்பத்தில் அமைதியும், துன்பத்தில் தைரியமும், தோல்வியில் பொறுமையும், வெற்றியில் தன்னடக்கமும் தான் வாழ்க்கை இனிமையாக்கும்.
மிருகத்திடம் அன்பாக பழகுங்கள், அதன் மனித குணம் வந்துவிடும். மனிதனிடம் எச்சரிக்கையுடன் இருங்கள், அவன் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாக மாறக்கூடும். பிறரை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்றால் மௌனமாக இரு. நீ காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் தனிமையாக இரு. புதிதாக ஒருவரிடம் பழக ஆரம்பிக்கும் போது அவருடைய சிறப்பான அம்சங்கள் மட்டுமே நம் கண்களுக்கு தெரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன்னை சுற்றி இருக்கும் பல பேர் உனக்கு கை கொடுப்பார்கள் என நம்புவதை விட உன் நம்பிக்கை உன்னை எப்போதும் கைவிடாது என்பதை நம்பு. யாருடைய தயவும் நமக்கு தேவைப்படாது. கசப்பான வேப்பப்பழத்தில் தேன் துளிகள் பொழிந்திருப்பது போல அனுபவங்கள் நமக்கு நல்ல பாடங்களை கற்றுத் தருகிறது. உன் கஷ்டங்கள் நிரந்தரம் இல்லை, உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமில்லா இந்த உலகத்தில் காயப்படுத்தியவர்களை நினைத்து கலங்காதே, எல்லாம் கடந்து போகும். தற்போது அனைத்தும் மதிப்பும் பணத்தால் தான் அளவிடப்படுகிறது. பாசத்தின் மதிப்பு கூட பணத்தால் அளவீடு செய்யப்படுவதால் இங்கு பல பேரின் வாழ்க்கை நரகமாகத்தான் இருக்கிறது. அழகு என்பது அடுத்தவர்களை கவருவது இல்லை, அடுத்தவர்களை காயப்படுத்தாமல் பழகுவதில் தான் இருக்கிறது. காயங்களை கொடுக்கும் போலி உறவுகளை விட ஆறுதல் படுத்தி நிம்மதி தரும் தனிமையே மேலானது. உன் உணர்ச்சிகளை விட உன் மனசை திடமாகவே, இல்லையெனில் உன்னை நீ இழந்து கொண்டே இருப்பாய். இங்கு ஏமாத்தி பிழைப்பதுதான் புத்திசாலித்தனம் என்று ஆகிவிட்டதால் நேர்மையாக வாழ்பவர்கள் பிழைக்க தெரியாதவர்கள் என்றே கருதப்படுகிறார்கள். பலர் செய்கின்ற அவமானங்களையும் சிலர் செய்கின்ற துரோகங்களையும் கண்டு கலங்காதே. அவைதான் உன்னை செதுக்கி எல்லோரும் வணங்கும் சிலையாக மாற்றப் போகிறது. உன் பலவீனங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அவர்கள் அதை எப்போது வேண்டுமானாலும் உனக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்துவார்கள் என்பதை மறந்து விடாதே. நமக்கு பிடித்தவர்களுடன் வாழ நினைப்பதை விட நம்மை புரிந்து கொள்பவர்களுடன் வாழ நினையுங்கள். உண்மையாக அழகாகும். ஒரு பகைவனால் ஏற்படும் தீமையை விட அடக்கம் இல்லாத மனமே ஒருவனுக்கு அதிகமான தீமையை செய்கிறது. எதிர்மறையான மனிதர்களிடமிருந்து சற்று விலகியே இருங்கள். பாசமான உறவுகள் எப்போதும் நம்மை வெறுத்து ஒதுக்காது. வேஷமான உறவுகள் எப்போதும் நம்மை விரும்பி ஏற்காது. அவர்களின் தேவைகளுக்கு மட்டுமே நம்மை பயன்படுத்திக் கொள்ளும். பதிலுக்கு பதில் பேசுபவர்களிடம் கூட வாதாடலாம், ஆனால் வீம்புக்கு வீம்பு பேசுபவர்களிடம் அமைதியா இருப்பதுதான் நல்லது. உன் நிலை தாழ்ந்து போனாலும் உன் நண்பர்கள் கூட உனக்கு எதிரியாவார்கள். உன் நிலை உயர்ந்து விட்டால் உன் எதிரிகள் கூட உனக்கு நண்பர்கள் ஆவார்கள். காரணத்திற்காக யாரிடம் பழகாதவரை யாரையும் காரணமின்றி பகைத்துக் கொள்ளும் தேவை வருவதே இல்லை. மற்றவர்களை சீர்திருத்துவதை விட தன்னை சீர்திருத்திக் கொள்வதே முதல் கடமை என்பதை உணருங்கள். கண்களை விட கண்ணீருக்கு தான் மதிப்பு அதிகம். ஏனென்றால் கண்கள் உலகத்தை காட்டும், கண்ணீர் தான் உள்ளத்தை காட்டும். பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தவர்களையும், வாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறவாதீர்கள். அவர்கள்தான் நம் உண்மையான உறவுகள். முகமா முகமூடியா என்று கூட தெரியாமலே பழகி கொண்டிருக்கிறோம் பல மனிதர்களுடன். பிடித்தவர்கள் என்பதற்காக அவர்களின் பிழைகளை சுட்டிக்காட்ட தவறாதே. பிடிக்காதவர்கள் என்பதற்காக அவர்களிடம் உள்ள நல்லவற்றையும் தவறாக பார்க்காதே. முடியாது என்பதை அப்போதே முடியாது என கூறிவிடுங்கள். முடியும் என்று கூறி அதை உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் முடிந்துவிடும் என்று உங்கள் மீது வைத்துள்ள அனைத்து நம்பிக்கையும் போய்விடும். பணத்தால் வாங்கக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும் பணத்தை செலவிடுங்கள். பணத்தால் வாங்க முடியாத விஷயங்களுக்கு உங்கள் நேரத்தை செலவிடுங்கள். மிருகங்களோடு கூட எளிதாக வாழ்ந்துவிட முடிகிறது. சிலர் நடிக்கும் மனிதர்களோடு தான் வாழவே முடிவதில்லை. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது உன் தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் ஒவ்வொருவரும் வழிபோக்கர்கள் தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உனக்கான துணை கடைசி வரை நீ மட்டுமே. காசு பணம் பொருளை தேடுங்கள், ஆனால் ஆறுதலை மட்டும் தேடாதீர்கள். ஆறுதலை தேட ஆரம்பிக்கும் போதுதான் நம் வாழ்க்கையை நாமே பிறர் கையில் அடகு வைத்து விடுகிறோம். வாழ்க்கையில் அதிகம் கோபம் கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நீ எதை இழக்கக்கூடாது என்று நினைக்கிறாயோ அதை உன் கோபத்தால் எளிதில் இழந்து விடுவாய். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதே. உன் அமைதி உனக்கு அதிக மதிப்பை கொடுக்கும். உன்னை விட்டு பிரிந்தவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அதற்கு காரணம் தவறான மனிதர்களை நீ நேசித்ததாக இருக்கலாம்.